போய் வீடியோ எடுத்தா நீங்கள் போட்டு விட்டீங்களோ? மூன்றாம் நாள் கேட்டவர்.
தொடங்கிட்டோம். அழகான முகத்தை.
ஆ, இவர் இந்த கனடா அண்ணா இருக்கிறார்.
ஓ,
It moves while we talk.
Yeah. No.
எப்படி தமிழ் கிழவன் கிழவியும் தங்கச்சி.
ஜாலியாக இருப்பாரு.
அன்பு அன்பு மட்டும்தான் கொண்டு போக போறோம். அன்புக்கு அடிமை.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமா இருப்பீங்கள் என்று நம்பிக்கையோட நாங்கள் இன்றைக்கு எங்க போக போறோம்னு சொன்னால் எஸ் சிவமதி ஃபேமிலி என்ற யூடியூபர் வீட்டை தான் போக போறோம். அங்க வந்து கன யூடியூபர்ஸ் வர போயினோம். எல்லாரையும் நான் இப்போ சொல்ல இல்லை, அங்கே போய் அவைய நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் நான் வெளிக்கிட்டு நிற்கிறேன். அங்கே போய் சந்திப்போம். போகிற வழியிலையும் என்ன நடக்குதுன்றதை பார்த்து கொண்டு, டிராஃபிக் என்ன மாதிரி இருக்கோ தெரியாது. இன்றைக்கு சனிக்கிழமை ஒரு மணிக்கு நிற்க சொன்னவ. யூஸ்வலி நான் ஒரு மணிக்கண்டா ஒரு மணிக்கே நின்றுடுறது. ஆனால் இன்றைக்கு ஒரு மணிக்கு தான் வீட்டை நின்று ரங்குறேன். கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் கூடி போயிட்டுது, அதெல்லாம் முடிச்சு கொண்டு வெளிக்கிட்டோம். இப்போ வெளிக்கிட்டு போக போகிறோம். வாங்கோ சந்திப்போம். ஊருக்குள்ள எங்களுக்கு எதிரிகள் கூடி கொண்டு வருகினோம். அட ஒருக்கா சிவமதி வீட்டை போய் சந்தோஷமா இருப்போம் பார்த்தால் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. வழியில ரோட்டுல ஸ்ட்ரக் ஆகி போய் நிக்கிறோம். இது என்ன மாலவி, ஃபோர் ஓ ஒன்னா? ஃபோர் ஓ ஒன் வெஸ்ட்ல நிக்கிறோம். பாருங்க எப்படி இருக்கண்டு. இதை விட சிவமதி விட்ட நான் நடந்து போயிருவேன், அப்படி இருக்குது. டிராபிக்கா இருக்குது ரோட்டு நிலைமை. டான்ஸ் ஆடிக்கொண்டு போறோம். லொக்கேஷன் வந்து திடீரென்று மாறிட்டுது. என்ன நடந்தால் நாங்க சர்ப்ரைஸா நான் நினைக்கிறேன் ஒரு பீச் அடிக்க போக போறோம். பியூட்டிஃபுல் ஃபேமிலி அப்பா வந்து லொக்கேஷனை மாத்திட்டார் சர்ப்ரைஸா. சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு, சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு என்று சொன்னவன் என்ன சர்ப்ரைஸ் தெரியாது. எனக்கு டவுட்டா தான் இருந்தது. நான் நினைச்சேன் நான் இவன் வந்து பீச்லயோ தெரியாதுன்னு நினைச்சேன் நான். ஏன்டா அப்படி சொல்லி கொண்டிருந்தேன். நாங்க முதல் சொல் கதைச்சவை எங்களோட. இப்ப வந்து லேக் ஷோர் பக்கம் வரட்டாம் பாப்போம். வாங்குவாங்க. எல்லாரும் வந்துட்டினோம். கனடா அண்ணா வந்துட்டார், தமிழ்கிழவன் ஐயா வந்துட்டார், நான் தான் லேட்டு. பரவாயில்ல, லேட்டா போனாலும் லேட்டஸ்டா போய் இறங்குவோம். வாங்கோ அங்க சந்திப்போம். கனடா அண்ணா யாருக்காக காத்திருக்கிறாருன்னு தெரியல. வணக்கம் சொன்னாலும் பார்க்காத மாதிரி நிற்கிறார். ஹாய் அம்மா, how are you?
அங்கே இருக்க போட பாக்கி பாக்கி இருக்கு.
Ah okay. ஆ என்ன நடக்குது?
okay, உன்னை கவலையா சாப்பிட்டு மணி ரெண்டு பேர் போனோம்.
ஆ ஆ சூப்பரா இருக்கு.
எப்படி இடம்
ஆ ஓகே.
ஓரளவு
ஹாய், என்ன மாதிரி எப்படி இருக்கிறீங்க? அடிக்கடி சந்திக்கிறோம். என்ன
நீங்கள்
இருக்கிறோம். ஹாய், இருக்கிறோம்.
எப்படி இருக்கிறீங்க?
குட்டிமா குட்டிமா ஓடி வா.
என்ன வந்த உடனே தொழில தொடங்கியாச்சு போல.
தொடங்கிட்டோம். Yalini அக்கா வெங்காயம் பட்டின வாசத்தோட ஒன்றும் செய்யலாம்.
அது பிரச்ச அது பிரச்சனை இல்ல, அது பிரச்சனை இல்ல.
அது இன்னும் நல்ல குட் ஃப்ளேவரா இருக்கும். குட்டிமா கேக் பண்ணுங்க.
ஹாய் அம்மா, how are you? வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஓ, சுகமா இருக்கிறான். உங்களோட வீடியோ அந்த மாதிரி ஓடுதான்.
Wait wait.
ஆ
தமிழ்கிழவன் ஐயா திருப்பியும் சந்திக்கிறோம்.
ஆ திருப்பியும் சந்திக்கிறோம். என்ன ஆ, ஆ.
மீண்டும் சந்திப்போம்.
ம்.
என்ன வந்த உடனே தொழில தொடங்கியாச்சு போல. எப்படி இருக்கு சாப்பாடு?
எம் தொழில் சாப்பிடுவது,
ஆ
சமைப்பது அவர்கள் தொழில்.
அப்ப எத்தனை வெங்காயம் உங்களுக்கு வேணும்?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு வேணுமோ?
நாளைக்கா என்ன சாப்பிடுவீங்க?
எதண்டா பீஃப் வேண்டாம், மற்றும்படி எல்லாம் ஓகே. இந்த பாடியை பார்க்க ஏதாவது ஓகே இல்லாத மாதிரி இருக்குதோ?
சாரி, கண்டபடி கிடக்கு.
எல்லாம்
ஏன்னு சொன்னா எஸ் ஃபேமிலியில எங்க எங்கட பிள்ளைகள் ஃப்ரூட் சலாட் செய்து கொண்டு வரணும்.
அது பிரச்சனை இல்ல. ஓ நைஸ்,
நானு
சூப்பரா இருக்கு.
நல்ல வடிவ அடுக்கி வெட்டி எல்லாம் கொண்டு வரீனம்.
ஆமா.
Thank you thank you. எங்க
கனடா அண்ணா நிக்கிறார். முகத்தை கொஞ்சம் காட்டுறது எங்களுக்கு, அழகான முகத்தை. ஹாய் ஹாய். ஓ சூப்பரா இருக்குதுல, படம் எடுக்கலாம்.
ஒரு ஆள் எடுக்கணும். அதான்
எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். Super super.
அவ்வளோ நண்டு கறி இவதான் நங்கட குட்டிமா இவ சாலும்.
S Sivamathi family, S Sivamathi ஃபேமிலின்ற அப்பா அவர் தான் இந்த சிக்கன் செய்து தந்தவர். அங்கே சிக்கன் எல்லாம் நடக்குது.
என்னவா?
பெரிய வச்சுங்க.
அக்கடை
கடலோரம் அந்த பாட்டு நல்லா இருக்கும்.
ஆ, அது நல்லா இருக்கு.
இப்ப பாருங்க சூப்பரா தூளெல்லாம் போட்டு ஒரு
பாபக்யூ சிக்கன்
கொஞ்சம் உப்பு
நல்லா அவிஞ்சு நல்லா இருக்கு.
இவ்வளவு தான் வேணும்.
பீச்சுக்கு பக்கத்துல ரெண்டு.
காணாதம்மா, இவ்வளவு தான் இவ்வளவு தான் கூட வேணும். இப்படி போட்டுட்டு லேட்டரா உள்ளி.
இயற்கையான காற்று, அதோட இந்த சாப்பாடு, சிவமதியின் அன்பு, அந்த குடும்பத்தின் அன்பு எல்லாமே கலந்து ஒரு சந்தோஷமான தருணத்தில் நாங்கள் இப்போ நிற்கிறோம்.
சிவமதியின் மூத்த மகள். என்ன மூத்த மகள் தானே நீங்க?
Yeah.
S family சிவமதியின் மூத்த மகள். பழந்தாரா பழம். நான் வந்து இதுக்கு என்ன பேர்?
Cantaloupe. Oh, honey.
Honey dew honey dew
Honeydew.
Honeydew.
honey டியூவா ஹனி டூவா?
Honeydew.
Honeydew.
Ah
Honeydew.
Honeydew.
honey dew honey dew honey dew green கலர்ல இருக்கும், கேண்டலூப் மாதிரி தான். இது வந்து பச்சை கலர். ஹனி டூ எடுக்க லாண்டின்னு சொல்றா எனக்கு.
மற்றது candle.
Thanks அம்மா.
அங்க மோசம் திறக்கிறது இல்லை.
நாங்களும் வர வர கொலாட்டி கொலாட்டியில அந்த பெரிய இல்ல
ஓ
அது அதுல இருக்கு
அந்த அதுதான் அதுக்கு பேர் தான் கொலாட்டி.
இறால் போட்டிருக்கிறீங்க?
அந்த அந்த
இறால் போட்டு வறுக்க போறோம்.
இறால் போட்டு அதுக்குள்ள
அப்ப இன்னும் தூக்கி கொடுக்காம என்ன மாமா சாப்பிடலாம்.
ஓ அதுக்குள்ள
அதுக்கு நண்டு குழம்பு இருக்க வரை அங்கால இறால் பிரட்டல் எல்லாம் ரெடி.
ஆ ம் அங்கால சிக்கன் பேக்கிங்.
ஓ அங்கால சிக்கன் பேக்கிங். அப்ப கை சொல்லுங்க.
ஹாய்.
Hello. Hello.
எங்க லவ் லவ்?
Right there.
ஓ மாலவியோட நிக்கிறா. You like அக்கா? இந்த லேக் ஷுவர்ல நின்று ஒரு த்ரீ சிக்ஸ்டி வியூ எடுக்க போறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு.
This camera? It's good. It's nice.
It's like a video camera, but everything is like.
என்னம்மா வரும் என்ன சில நேரம் என்ன உங்களை பற்றி தான் கம்ப்ளைண்ட் பண்றேன். காணொலிக்கு வேற அம்மா ஒளிச்சிருக்கணும் வந்து புறம்ப.
உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கு.
ஆ பொடிக்காட்டு இந்த மூன்று பேரும் தானே என்ன பொடிக்காட் மாதிரி ஒரு பொடிக்காட் விட ஒன்றும் போல நடக்குது. நான் பார்த்தா அப்படித்தான் இருக்குது என்ன அதானோ
எப்படி தமிழ் கிழவன் கிழவியும் தங்கச்சி
அந்த மாதிரி.
அவர் மச்சான்.
மச்சான் தெரியும் எனக்கு, வீட்டை வந்தா தானே, அன்றைக்கு வந்தவர் தானே.
ஓ, கூட்டியாந்து விட்டவர்.
ஓ, அவரை பத்தி எல்லாம் என் வானொலியில கதைச்சிருக்கிறோம்.
நான் பார்க்கிறேன் இல்ல.
ஆ, நீங்க பாக்குற இல்லையே? என்னம்மா ஆ என்ன அவமரியாதை இது!
அவர் அந்த நாங்க போடேக்க பாப்போம்.
என்ன என்ன வச்சுக்கொண்டே
ஆனா அதுல போடேக்க பார்த்தோன் இருப்பார்.
என்ன தான் பாக்குறேன் இல்லையா? நான் சொன்னேன் என்ன கூப்பிட்டு இழுத்து வச்சு நான் பாக்குறேன் இல்லையா? என்ன அவமரியாதை என்ன
யார் யார் பார்க்குற இல்ல?
மச்சான் உங்களோட.
அவர் பார்க்குற இல்ல, அவர் வர விடுங்க.
ஆ
எனக்கு அந்த
அவர் அவர் வேலையும் பிஸி
நேரம் இல்ல, ஒண்ணும் பாக்குறேன் இல்லையா அவர்.
வேலையும் வீடு
பிஸி கூடுதலா காணொலி பார்க்கல இந்த நேரங்கள் குறைவு.
ஒரு நித்திர உள்ள நேரம் இல்லாம இருக்கிறேன்.
சில ஆக்கெல்லாம் நாடகங்களை தான் பார்க்கறது.
முகம் பார்க்குறேன் இல்லையா? முகம் பார்க்குறேன் இல்லை.
சி, அவ பார்க்காம என்னண்டு?
என்ன எந்த காணொலியை பார்க்குறேன் இல்லை? என்ன உண்ட காணொலி பார்ப்பேன்?
நாங்க நான் பாக்குறேன், நான் கவலைப்படாதீங்க.
தொழிலா தொழிலாளிகள் இதெல்லாம் வேஸ்ட் பண்ண
ஓ, thank you.
ஆ, அதுதான் அதுதான்.
மாட்டேன். ஒழும்பினோட ஓட்டம் வந்தோட படுக்க.
வந்தோன்னு படுக்க தங்களோட ஃபேவரட்டான யூடியூபர்ஸ் யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு எங்கிட்டே கழிச்சு விட்டுட்டு தான் போவேன்.
ம், அது பின்ன எங்களை கழிச்சு விடுறது என்ன? ஆ, எங்களை கழிச்சு விடுறதோ?
பார்த்தனங்களை ஒன்று கேட்டா இல்லை.
கேட்டா நாங்கள் உழைக்கும் கரங்கள்.
அவ கேப்ப, ஆ நேற்று யாழினிட்ட போய் வீடியோ எடுத்த நீங்கள் போட்டு விட்டீங்களோ? மூன்றாம் நாள் கேட்டவ.
அவர் வரையிலையோ?
வேலை, ஓ வேலை, ஓ
ஆ, விசாரிச்சேன்னு சொல்லுங்க.
ஓமாம், இதுல பதியுது.
எங்கண்ட ஆக்கள் வீடியோ காலம் வருவினே, அங்க அதுல ஒருத்தர் நிக்கிறார். அவர்கிட்ட ஆக்கள் நோ நோ குரல் கூட காட்டுவாங்க.
அது அவர் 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 செய்த சதி. அவர் வந்து அப்படி வச்சிருக்கிறார் பக்குவமா. ஓ, நான் ஒரு பிடிச்சிருவேன், வேண்டாம் ஒளிச்சு வச்சிருக்கிறார்.
நான் இப்ப என்ன வீடியோக்கு வர்ற மாதிரி ஒன்றை பார்த்து கொண்டு திரிகிறேன்.
நடக்கிற கதையை இதெல்லாம் நடக்கிற கதையை சொல்லுங்க.
I don't know, வீடியோக்கு வர்ற மாதிரி ஓமண்டா பார்த்து கீத்து செய்ய வேண்டாம் ஒரு பிளான் ஒன்று இருக்கு. அது நல்ல ஐடியா தான்.
யூடியூப் கொண்டு வீட்டு கொண்டு.
அது அவர் மாத்திரம் இல்ல, இப்ப தமிழ் கிழவனும் அப்படித்தான் சொல்லுறார்.
அதான் இல்ல இல்ல, அவர் என்ன தெரியுமே, அவர் ரெண்டு மூன்று டிக்டாக் டிக்டாக்கு ஒரு ஆள் தேவையா, தனக்கு யூடியூபுக்கு ஒரு ஆள் தேவையா, இன்ஸ்டாகிராமும் வச்சிருக்கிறாரு, பேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் வச்சிருக்கிறார், அதுக்கு ஒரு ஆள் தேவையாம்.
ஓ, இல்ல இல்ல, அதெல்லாம்
என்ன அதுதான் கொஞ்சம் சிக்கல். அவருக்கு கன பேர் ஒரு ஆள் ரெண்டா தேடி பிடிக்கலாம். எனக்கு ஸ்விம்மிங் பண்றதுண்டா அந்த மாதிரி பிடிக்கும்.
எனக்கு விருப்பம் என்ன சாப்பாடு.
சிவமதியின் மகளும் என்னோட வர போறாவ. நாங்க ரெண்டு பேரும் ஸ்விம் பண்ண போறோம். என்ன ஒரு நாளைக்கு போவோம். எங்க போவோம்? பீச்சுக்குல. பீச்சில் பீச்சுக்கு ஸ்விம் பண்ண போறோம்.
ஆ, இவர் இந்த கனடா அண்ணா இருக்கிறார்.
ஓ,
அவர் உங்களை பற்றி சரியா குறையா தான் சொன்னவர்.
ஆ ஆ
ஓ, அந்த மாதிரி தான் நீங்கள் நேரத்துக்கு வர இல்லையா, இதுக்கு முதல் வந்திருக்க வேணும் எல்லாம் சொன்னவர்.
ஆ
பேருந்து உங்களுக்கு ஏதாவது என்ன பற்றி சொன்னவர்?
சீ சீ அப்படி ஒன்றும் சொல்ல இல்லை இது வரைக்கும்.
சொல்றேன் இல்லை, என்ன சொல்றாரு தெரியாது.
ஆனா என்ன சொல்றாரு தெரியாது, சொன்னா நான் யூடியூப்ல போடுறேன்.
கட்டாயம் சொல்லி போடுங்க.
சாப்பாடு என்ன மாதிரி இருக்குது?
நல்லா இருக்கு.
இது நண்டு குழம்பு, இது மீன் பொரியல், இது இன்னும் வரை உண்டு.
ஓ,
இறால் வரையாக்கும்.
ஆ, இறால் வரேன்.
ஆ, இறால் வரையா.
இறால் தான் இருக்கும் சுகமதி இந்த சாப்பாடு. நான் சாப்பிட்டு இருக்கிறேன்.
ஓ சூப்பர் சாப்பாடு.
நீங்களே ஒரு குக் குக்கு குக் குக்.
நான் தமிழ் சாப்பாடு சமைக்கிற குறைவு.
ஆ, பாஸ்தா அதுகள் எல்லாமே என்ன?
இவியல் எல்லாம் இவியல் எல்லாம் பெரிய சமையல்காரர் என்ன?
ஓ, பெரிய சமையல்காரர். ஓ,
ஏன்னா அவங்களோட வேலையை தானே செய்து நாங்கள்.
உங்களோட சாப்பாடு வந்த வாங்கியல்லோ.
எந்த சாப்பாடோ? சாப்பாடு நல்லா அந்த மாதிரியோ என்னன்னு தெரியல. ஆனா நான் அந்த மாதிரி. அதுக்கு அது சரி.
பிறகு பாயாசத்தையும் குடிச்சிட்டு வந்துட்டா.
பாயாசம். ஓ,
என்ன அவரை கேட்போம் சாப்பாடு என்ன மாதிரியா?
ஆ ஆற
எங்கட தமிழ் கிழவன் அண்ணா
பீச்சிலே சமைச்சு சாப்பிட்டா நண்டு குழம்பும் மீன் பொரியலும்.
அதான்
ஆ கொஞ்சம் ஆ காணுங்க காணுங்க காணுங்க.
இது என்ன?
இது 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 என்ன இது சோறோட தான் சாப்பிடலாம். அப்படி இருக்கு ஐயா. சரண்யா வெளியாடுங்க.
நல்லா இருக்கு.
சரண்யா
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எடுத்துருக்கு.
நல்லா நான் பாருங்க, வீடியோ தெரியுது உங்களுக்கு எல்லாரும்
சரண்யா ஜாலியா காம்பு எடுத்துட்டா ஒரேடியா சாப்பிடுவோம்.
எது இதுலையா?
ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்காம நிக்கிறோம்.
அது என்னங்க
எஸ்,
நல்ல பாசமா கவனிக்கணும்.
இந்தா பாருங்க,
மீன் பொரிச்சு
நல்லா இருக்கு. சொல்லுங்க.
மீன் பொரியல் வர நண்டு கறி.
ஓ,
எனக்கு நண்டு கறி பிடிக்கும். இங்கே இறால் டெவில்.
ரப்பிட்டா தெரியும் அந்த பாட்டு. ரப்பிதா ரப்பிதா என்னது?
இது மெக்சிகன் ஆக்கள் கரைக்கிற ரப்பிதோ ரப்பிதோன்னா கொஞ்சம் பாஸ்தா.
ஆ ஆ, சிவமதி இன்டர்நேஷனல் லெவல் என்ன? நாங்கள் நண்டு கறியும் சோறும். நீங்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க. ஓகே, குலாட் வர மீன் பொரியல், நண்டு, இறால் தாக்க போறோம் போட்டு.
மீன் பொரியல், நண்டு இறால். அப்புறம் அங்கால எங்கட அப்பா பாபிக்கு அது
ஓ,
எப்படி இருக்கு அண்ணா? ஆமா சீரியஸா மனசா மனசால சொல்லுங்க.
மனசார நல்லா இருக்கு. உங்களோட மனச போல நல்லா இருக்குது சாப்பாடு.
ஜாலியா கயிறு பரவாட்டு நல்ல இடம் இல்லை. இதை காட்டணும் ஐயா கட்டாயம்.
ம்
உங்களோட மகன் ரொம்ப கஷ்டப்பட்டவர்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு
எதையும் கஷ்டப்படாம தான் இல்லை. என்ன கஷ்டப்பட்டா தான் ஒரு நல்ல இப்ப கஷ்டப்பட்டபடி தான் இப்படி ஃபேமிலி கிடைச்சிருக்கு.
இல்ல அன்பா கஷ்டப்பட்டு
ஜாலியக்கா கிடைச்சிருக்கு, கனடா அண்ணா கிடைச்சிருக்கு.
எங்களோட கேங் எல்லாம் இப்போதான் சாப்பிட்றோம். எல்லாரும் சேர்ந்து சிவமதி ஃபேமிலி சமைச்சது, பாசத்தோட பரிமாறினது. அந்த சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இங்க பாருங்க எல்லாரும்.
ஓடே மலை நல்ல சோறு.
இங்கே மூவ் பண்ணுது.
இப்படி இருந்தா என்ன பிளான் தெரியுமா? முதல் பின்னேரம் அப்புறம் வடையும் தேத்தனையும் பிளேண்டையும் குடிச்சு அப்படிதான் பிளான் போட்டது.
அந்த முசுட்டை அந்த அது மாதிரி இருக்குது.
ம் அது அல்ல ஓ
எனக்கு அந்த வரைய விருப்பம் இருக்கும்.
வாங்க வட முடியுமா? உங்களோட நல்ல செலெக்ஷன் என்ன என்னண்டா பீச் பீச் வந்து ரெண்டு மூணு மணிக்கு டிராஃபிக்கும் ரோட்லையும் போறவ இது வந்து நீங்கள் பக்கத்துலேயும்
அதுதான் இது நல்லதுங்க. ஏன் மினக்கட்டு அங்க இந்த பீச் அந்த பீச் போவாங்க?
சாப்பிட்டாங்க கை கழுவு.
இங்க இருக்குதாங்க.
நான் அந்த ரெண்டு மத்தியம் அப்படிதான் இருக்கணும். என்னென்ன கண்டது மனம் மட்டும் கதைக்கணும் இல்லை.
அதான் அதான்
ஆனால் கதைக்கு நாங்களும் சந்தோஷமா கலகலப்பா எடுத்து நகைச்சுவை சிரிக்கணும்.
ஓ அதான் எடுக்கிறத பொறுத்து நீங்க சொல்ற மாதிரி தான்.
ஆ
ஏன் அங்கே ரெண்டு மூணு வந்து பார்க்கறது.
ஆ
நீங்கள் மூன்று மணிக்கு இவ தானே
ஸ்ரீலங்கா போய் மினக்கட்டுட்டான்.
ஓ
சொன்னது, அவை எத்தனை மணிக்கு வர சொல்லி.
அப்ப இனி அங்க ஒரே அடியா விட்டுட்டு வந்து நிக்கலாம்.
அதுதான் அதுதான் பிரச்சனை.
அது
அப்ப நாங்கள் நினைச்சோம் லஞ்ச் எடுத்துட்டு போயிடுவோம்.
ஓ
இங்க மாத்திரம் ஒரு த்ரீ வீக்ஸ் வந்திருப்பா.
அதான் அதான். ஓ நீங்க ஸ்ரீலங்காவும் போனதால அடுத்த முறை வாங்க.
ஓ ஓ ஓ அதான் அதான்.
கொஞ்சம் முருங்கா அவனா சொட்டு சொட்டு உண்டி
இங்க என்ன நல்ல வெயில் இருக்குதானே
ஓ
கம்மியாங்க
உங்களுக்கும் சினிமாதுகள் இருக்குதானே?
இருக்கு. அவ்வளோ இப்ப இப்ப சின்ன கூட சரியான கூட.
ஆ ஆ கொஸ்கோவில் வாங்கினதான் போட்டமலன் சூப்பரா இருக்கு, நல்ல இனிப்பா இருக்கு.
பாய் பாய் காய்ஸ், எல்லாரும் சந்திச்சதுல சந்தோஷம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறது
கனடா அண்ணா.
ஓகே,
சரி, பாய்.
அங்க கனடா அண்ணாவை கேசரி சாப்பிடுறதுக்கு வரட்டாம், அவர் மாட்டேனாம்.
ஜாலியா ஜாலியாக்க இல்ல நீ அவன் வர்றான்.
அவ வாங்க.
No, no, dessert time.
நான் அப்படியே வச்சுட்டு வந்தேன். சீ கப்
இங்க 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 வந்துட்டான். நோ நோ போக வேண்டாமாம்.
Dessert time. Dessert time.
Yeah, yeah,
Dessert time.
Yeah, don't go.
எங்கேயோ
It moves while we talk.
அவங்க Yeah, it's a face tracking.
நான் மறந்து வச்சேனா? இங்க வச்சேன்.
அதுக்கண்ட ஒரு பட்டி வச்சா.
அழகான கடற்கரை, நல்ல வள வடிவா இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா அதுல சிஎன் டவர் இருக்குது. டவுன் டவுன் டொரண்டோ அதுல இருக்குது. கை கட்டின தூரத்துல டொரண்டோ டவுன் டவுன் இருக்குது. நாங்கள் சந்தோஷமா இருந்து கொண்டிருக்கிறோம். என்னம்மா
<laughs> Do you want to do henna? Akka doing?
<laughs> எஸ் சிவமதியின் ஃபேமிலி எங்களை விடுகிறதா இல்லை இன்றைக்கு. இன்றைக்கு இங்கதான் நாங்கள். நல்ல ஒரு அழகான அட்மாஸ்பியர். இன்றைக்கு எங்களுக்கு காலநிலையும் நல்லா கை கொடுத்ததால நாங்கள் எல்லாமே நல்ல சந்தோஷமா என்ஜாய் பண்ணின நாங்கள். நான் ஒரு வேலையும் செய்யலை, வளமை போல சிவமதி சிவமதியின் அப்பா எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு நல்ல ஒரு பார்ட்டி நல்லா இருந்தது, சந்தோஷமா இருந்த இருந்தது. இன்றைய நாளுக்கு நன்றி சிவமதிக்கும் சிவமதியின் குடும்பத்துக்கும் நன்றி நன்றி நன்றி.
Is worth a lot.
Hey guys.
Hi.
Change it to you.
How do I do that?
You triple click the black button. You have to click it three times.
One, two, three.
Like quickly. Do it quickly.
One, two, three.
Yeah.
Oh. Slay.
Camera எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு.
Can I try?
Ah, but this camera moves.
Yeah, ஆக்களை move பண்ணி மூவ் பண்ணி காட்டு.
Hello.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு அழகான காணொலியில் சந்திப்போம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.